அன்பே சிவம், மனமே குரு என்ற ஐயா உறுத்திய வார்த்தைகளை நம்ம அன்போடு உச்சரிப்போம் தினமும். இதுதான் ஐயாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த வார்த்தைகள் எப்போதும் உச்சரித்தே கொண்டே இருக்க வேண்டும். இப்போ நம்ம ஐயா பேசிக்கொண்டு இருக்கிறார். அவர் யார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஐயாவுடைய மறு உருவம், ஐயா கொடுத்த நம்மளுக்கு பொக்கிஷம். இவர் வேறு யாரும் இல்லை, ஐயா விட்டு சென்ற செல்வம். அவரை ஒவ்வொரு நிமிஷமும் ஐயாவுடைய வடிவில் தான் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அந்த நம்ம ஐயாவே வந்து நேரில் வந்து நமக்கு அருள் வாக்கு சொல்கிற மாதிரி இருக்கு. ஐயா எங்கும் இல்லை என்று நீங்கள் நினைக்கவே கூடாது. ஐயா விட்டு சென்ற செல்வம் இவர். அவர் ஏற்றி வச்ச அருள் ஜோதி இவர். அவருடைய உயிர் இதுதான் நம்ம இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் நம் மனதில் ஆழமாக பதிய வேண்டும். ஐயா இல்லையே, நமக்கு அந்த வார்த்தை டவுட்டு கேட்க முடியலையே நீங்கள் நினைக்கவே கூடாது. எது கேட்டாலும் ஐயா சொல்லுவதற்கு நமக்காக கடமைப்பட்டிருக்கிறார். அதுக்காகவே ஐயா நம்மளுக்காக உருவாக்கி விட்டு போயிருக்கிறார். இதனால் அந்த ஐயாவை நம்ம நேரில் பார்க்கின்றோம். அந்த அருள் தர ஜோதியை நம்ம நேரில் பார்க்கின்றோம். ஐயாவுடைய மறு உருவம் இவர். இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஐயா பேசுவதை, அவரை பார்ப்பதும் அவர் உட்கார்ந்து இருப்பதும் ஐயாவை நம்ம நேரில் காண்பதை போல நமக்கு ஒரு காட்சி, நம்ம கண்களுக்கு இன்ப காட்சி இது. அந்த ஜோதியை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐயாவுடைய உருவம்தான் இது. அவர் விட்டு சென்ற அந்த உயிர் தான் இவர். ஐயா நம் கூட தான் இருக்கிறார். ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளோடு தான் வாழ்கிறார். நம்மளை விட்டு எங்கும் செல்வது இல்லை. ஐயா சொல்வார், ஒவ்வொரு நாளுக்கும் சொல்வார், எப்போதும் நீதான் அது, நீதான் அது, உன் புள்ள யாரு அப்படின்னு கேட்பார். அதுக்கு சாட்சியே ஐயா தான். அவர் விட்டு சென்ற உயிர் இது. நமக்காக விட்டு போயிருக்கார், நமக்காக அருள் வாக்கு சொல்லி கொண்டு இருக்கிறார். இது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம், எவ்வளோ நம்மளுக்கு ஒரு அற்புதம். இந்த மாதிரி ஒரு அற்புதம் நம்மளுக்கு கிடைக்குமா? கிடைக்காது. ஆனால் இவர் பேசும் அந்த டவுட்டை ஐயா கேட்கும்போது நீங்கள் கேட்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம ஐயா பதில் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். உங்களுடைய நாணத்துக்கும் உங்களுடைய அறிவுக்கும் எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கும். நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் கேட்கலாம், தயங்காமல் வந்து கேட்கலாம். ஐயா கிட்ட எப்படி நீங்கள் கேட்பீங்களோ அதே மாதிரி இவர்கிட்ட நீங்கள் கேட்கலாம். அதனுடைய ஜோதி வடிவமாக தான் இவர் அமர்ந்திருக்கிறார். அதை பற்றி நீங்கள் எதுவுமே கவலை கொள்ளவே வேண்டாம்.
எப்போதும் நீங்கள் கேட்கலாம், எந்த நிமிஷமும் கேட்கலாம். அவர் உங்களுக்காகவே கடமைப்பட்டிருக்கிறார், அதுக்காகவே நமக்காகவே விட்டு சென்றிருக்கிறார் இவரை. நீங்கள் பார்க்கலாம். ஐயானுடைய மறு உருவம் இது. அன்பே சிவம், மனமே குரு.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி.
அண்ணா ஒரு டவுட்டு, சிவலிங்கம் இருக்கிற பட்டினத்தார் வந்தார் இல்லைங்களா? பட்டினத்தார் வந்துட்டு சிவ லிங்கமாயிட்டார், லிங்கமாயிட்டார்.
கிட்ட.
அதனால் அது எப்படி, அது வந்து உண்மையா அப்படின்றது என்ன மாதிரி இருக்கிற ஒரு நிறைய ஆத்மாக்களுக்கு டவுட்டாக இருக்கு. அது எப்படின்னு எனக்கு தெரியணும் அண்ணா. ஐயா,
இது உண்மையா பொய்யான்னு நம்ம டவுட் பண்ண வேண்டிய வேலையே இல்லை சாமி. மகான்கள் ஞானத்தை அடைஞ்சி அந்த சமாதி நிலையை எட்டி பிடிச்சா அவங்க இருக்கிறதே சிவலிங்கமாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க தனக்குள்ள அந்த லிங்கத்தை உணர ஆரம்பிச்சுட்டாங்க. அது வரைக்கும் வெளியே இப்போ பட்டினத்தார் வந்து எங்கே பிறந்தாரு? பூம்புகாரில் பிறந்தார். பூம்புகாரில் பிறந்த பட்டினத்தார் எதுக்காக பத்திரகிரியாரை போய் கூட்டின்னு வரணும்? பத்திரகிரியார் எங்கே இருக்காரு? வடநாட்டில் ஒரு 4000-5000 கிலோமீட்டர் தள்ளி ஒரு மன்னனாகிறாரு. ஆனால் இங்கே பிறந்த பார்த்தீங்கன்னா யாரு? பூம்புகாரில் பிறந்தவர், தான் ஞானத்தை அடைஞ்சவர் நேராகவே திருவொற்றியூர் போய் சமாதி ஆயிருக்கலாம். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு? தனக்காக ஒரு சீடன் எங்கே இருக்கிறான்? உஜ்ஜயினியில் இருக்கிறான், ஒரு 5000 கிலோமீட்டர் தள்ளி. நான் போகிறதுக்குள்ள அவனே முக்தி அடைய வைக்கணுன்றதுக்காக இங்கேருந்து கால்நடையாகவே போய் முதல்ல ராஜாவை பிச்சைக்காரன் ஆக்கி கூட்டின்னு வர்றாரு. ஒரு நாடே சொந்தமாக இருக்கிற ஒரு ராஜாவை, டேய் நீ இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன் இல்லைடா, நீ எனக்கு சொந்தமானவனு அவனை உணர வச்சு அவனை கூட்டணும் எங்கே வர்றாரு? தனக்கு முன்னாலேயே ஞானத்தை அடைஞ்சு இறைவனோட கலக்க வைக்கிறாரு. அப்போ பத்ரகிரியார் அடைஞ்சது லிங்கத்தை அடைஞ்சிட்டாரு. புரியுதுங்களா? அப்போ இவரோ லிங்கத்தை அடையணுன்றதான் நோக்கம். அதை தான் அங்கே காட்டியிருக்காருமா. அடைய முடியுமான்னு இல்லை, எல்லா மகான்களோட சமாதியும் இப்போ ஒரு ஒரு நீங்கள் பெரிய பெரிய சிவன் கோயிலெலாம் போனீங்கன்னா அந்த லிங்கத்துக்கு கீழே ஒரு மகானோட சமாதி கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அங்கே நிறைய பேர் கூட்டமாக போக முடியும். வெறும் லிங்கத்துக்கு எந்த பலனும் இல்லை. அந்த லிங்கத்துக்கு கீழே மகான்கள் சமாதி அடைஞ்சால் அந்த வழிபாட்டு முறை வேற மாதிரி இருக்குமா? சரிங்களா? அதுதான் விஷயம். அதாவது பட்டினத்தாரும் அதை அடைஞ்சு தான் அங்கே நின்று இருக்காரு.
இது வந்து நம் ராமர் வாழும் பூமி. இது என்ன பூமி? நம் ராமர் வாழும் பூமி. அந்த பூமியில ஒவ்வொருத்தரும் தலைச்சு நிற்கிற மரங்கள், செடிகள், கொடிகள், இது அத்தனையும் உயிர்கள், அத்தனை ஆத்மாக்களும் இந்த ராமருடைய பூமி. ராமர்ன்றது யாரு? நம்மளுடைய அப்பா. இந்த பூமிக்கு நம்ம இந்த புண்ணிய பூமிக்கு வருகிறதுக்கு நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஆத்மா வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இதை நான் ஒவ்வொரு தூரத்தில் இருந்தும் ஒவ்வொரு நாட்டில் இருந்தும் நம்ம கடந்து சில தினங்களாக நம்ம கடந்து வந்து இந்த பாதையை நம்ம வந்து சேர்றோம். இது யாருக்காக நம்ம வரோம்? நம்ம ஆத்மா சுத்தமாக இருக்கணும், நம்ம கடவுளை போய் சேரணும், ஐயாவை பார்க்கணும், ஐயா இருந்த வாக்கை நம்ம கேட்கணும், அந்த இடத்துக்கு நம்ம போகணுன்றது அந்த ஆத்மாக்களை தேடி வரோம் நம்ம. அப்படி வரும்போது ஒவ்வொரு ஜீவனும் இங்கே வந்து நம்ம கலக்கிறோம். எங்கேயோ இருந்து எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்தோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு நேரத்தில் நம்ம வந்து ஒன்றா சேர்றோம். இது புண்ணிய பூமி, ஐயா நமக்காக செஞ்சு வச்சிருக்கிற புண்ணிய பூமி. இந்த இடத்துல வந்து நம்ம பாதம் பதிஞ்சால் அத்தனை கஷ்டமும் துன்பமும் நம்மளுக்கு தீரும். எத்தனையோ கவலையோடு சுமையோடு நம்ம வருவோம் அங்கிருந்து. ஆனால் இங்கே வந்து இந்த பாதத்தில் இங்கே வந்து நம்ம பாதத்தை வச்சா அத்தனை இன்பமும் நம்மளுக்கு கிடைக்கும். இது உண்மைதானே ஐயா? ஆத்மா வணக்கம். இது உண்மைதானே? சொல்லுங்க, இது உண்மைதானே? உண்மைதான். அதனால நம்ம ஐயா இந்த பூமிக்கு நம்ம வந்துட்டோம். ஒவ்வொருத்தரும் அந்த பாடத்தை நம்ம சரியான முறையில் செய்யணும். நமக்கு வேலை இருக்கு, நம்ம பாடம் வாங்கிட்டோம், இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. எந்த வேலை எப்படி இருந்தாலும் 1 hour நம்ம ஒதுக்கணும். ஐயா இல்லையே நம்ம என்ன செய்யறது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஐயா நம்மளோடு தான் இருக்கிறாரு, நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் பாடம் வாங்கினவங்க அத்தனை பேருக்கும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு. நீங்கள் சரியான முறையில் செய்கிறீங்களா இல்லையா, தவறான முறையில் செய்கிறீங்களா சரியாக செய்கிறீங்களா, இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. நீங்கள் நினைக்கிறீங்க யாருமே இல்லை நம்ம கூட, நம்ம பாடம் செய்யும் போது அதனால் நம்மளை யாரும் பார்க்கல, நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. அந்த மாயைன்ற பொருள் உங்களை மறைக்கும். அந்த நேரத்தில் மனசு தைரியமாக வச்சுக்கணும், மன தைரியம் வேணும். அந்த தைரியத்தில் உட்காந்து ஐயா கொடுத்த பாடத்தை நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா ஐயாவுடைய நீங்கள் கூடவே, நம்ம கூடவே ஐயா இருந்து நம்மளை வழி நடத்துவார். அந்த இலக்கை நம்ம போய் அடையலாம். இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா நம்ம வரோம், தேடி வரோம். ஏன் வரோம்? சின்ன வயசுலேயே ஐயா சொல்வார், சட்டியில் இருந்தால் தானே அழைப்பில் வரும்னு கேட்பார். அதெல்லாம் நம்மளுக்கு முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் அந்த பாதைக்கு நம்ம போகணும். இந்த இடத்துக்கு வந்தால் நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு மன தைரியம் வருது. அதெல்லாம் நம்ம கடந்து வந்து கொண்டிருக்கோம். அப்போ இந்த பாதையை, இந்த பயணத்தை நம்ம சரியான முறையில் செய்யணும். ஆத்மா வணக்கம்.
ஆத்மானம் ஆத்மானம்.
அப்புறம் ஒரு பெண் குழந்தை ஒன்று இருக்குது. இப்போ ஆம்பளை பசங்க ஞானப்பாதைக்கு வர்றது சகஜியம்.
ம்
ஆம்பளை பசங்க வந்து ஞானப்பாதைக்கு வர்றது சகஜியம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒரு பெண் குழந்தை இப்போ ஒரு 10 வயசு 15 வயசுலேயே ஞானத்துக்கு வருது, கலையை கற்றுக்குது. திருப்பி அந்த குழந்தை கல்யாணம் பண்ணிட்டு போன பிறகு அவன் வீட்டுக்காரன் எந்த பழனிக்கும் தெரியாது, ஆனால் கல்யாணம் பண்ணிட்டு போச்சு.
ம்
அந்த பாப்பா எந்த மாதிரியான கொள்கையை கடைபிடிக்கணும்? கடைபிடிச்சா அவங்களோட வாழலாம். ஏன்னா இப்போ கிடைக்கிற மாப்பிள்ளை குடிக்காரனாக இருக்கலாம், இல்லை அந்த பாதைக்கு வராதவனா கூட இருக்கலாம்.
ம்
ஆனால் இவங்க எந்த மாதிரியான கொள்கையை கடைபிடிச்சி போனால் அந்த பாதைக்கு கரெக்டாக இருக்கும்.
யார் அவங்களா?
ஆமாம்
அதாவது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு கஷ்டமான சூழ்நிலை, நல்ல வீட்டுக்கார் நல்ல கணவன் அமையலைன்னா அவங்க எந்த மாதிரி வாழுது அப்படின்னு கேட்குறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
எல்லாருக்குமே பொதுவானது முதல்ல பக்தி சாமி, புரியுதுங்களா?
ஓகே,
எல்லாருமே ஞானத்தை அடையவே முடியாது, அதுக்கான பக்குவம் எல்லாருக்குமே கிடையாது.
புரியுது புரியுது.
ஆனால் சில விஷயங்களை மாற்றவே முடியாது.
ஆமாம்
ஆணுக்கு நல்ல பெண்டாட்டி அமையலனாலும் அவனோட பாவம், ஒரு நல்ல பெண்ணுக்கு நல்ல கணவன் அமையலனாலும் அது அந்த கர்மாவை அதுக்காக ஆளால் மாற்றி மாற்றிலாம் போக முடியாது, புரியுதுங்களா?
ஆமாம். புரியுது புரியுது.
இது வாழ்க்கை, இதை இறைவன் கொடுத்துட்டான் அப்படின்னா அதை நம்ம பரிபூர்ணமாக அடைஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ஆமாம், புரியுது.
ஆனால் காலம் கடந்தாவது இறைவன் நம்ம கை கொடுப்பான், புரியுதுங்களா?
கண்டிப்பாக.
அந்த நம்பிக்கையோட முதல்ல பக்தி பண்ணணும்.
சரி
பக்தி பண்ணால் அது சாத்தியம்.
சரி.
அந்த நாள் வரும். ஏன்னா பக்தி ஆரம்பத்தில் அதுதான் சொல்லுவாங்க. அந்த காரைக்கால் அம்மாவோட கதை பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க எந்த ஞானத்தையோ எந்த யோகத்தையும் பண்ணலை.
ஆமாம், புரியுது. ஆமாம்,
ஆனால் ஒரு வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு, 2 மாம்பழத்தை கொடுக்குறாரு. 2 மாம்பழத்தை கொடுத்தவொடனே என்ன பண்ணுறாங்க, மத்தியானம் நான் வருவேன் சாப்பாடுக்கு இதை வச்சுக்கலான்னு கொடுத்து அனுப்புறாரு. இந்த அம்மாவை வாங்கி வச்சுட்டாங்க. மத்தியானம் வீட்டுக்காரர் வரதுக்கு முன்னாடியே சிவனடியார் வந்துடுறாரு. சிவனடியார் வந்தவொடனே என்ன பண்ணுறாங்க, சாப்பாடு போட்டது சாப்பாடு தொட்டுக்க எதனா ஒன்றுன்னு வீட்டுக்காரர் என்ன கொடுத்தாரோ அந்த பழத்தில் ஒன்று அறிஞ்சு அந்த சிவனடியார் வச்சு கொடுத்துட்றாரு. இவர் போனதுக்கப்புறம் சிவனடியார் போனதுக்கப்புறம் வீட்டுக்காரர் வந்து என்ன பண்ணுறாரு, சாப்பிடும்போது என்ன பண்ண ஒரு பழத்தை அரிஞ்சு வைக்கிறாங்க. ஒரு பழத்தை அரிஞ்ச உடனே இது ரொம்ப சுவையாக இருக்குது, இன்னொரு பழம் கொடுத்தானே அதையும் கொடுன்றாங்க. இந்த மாதிரி என்ன பண்ணிருக்கணும், இந்த மாதிரி நீங்கள் வரதுக்கு முன்னாடி சிவனடியார் வந்தார், அதை நான் அவருக்கு அரிஞ்சு வச்சுட்டேன் அப்படின்னா ஓகே சரியாக போயிட்டுருக்கோம், அவரும் கேட்டிருக்க போதில்லை. ஆனால் என்ன பண்ணுறாங்க இந்த அம்மா, அப்போ ஏற்கனவே கடவுள் கூட பேசிக்கிறாங்க.
புரியுது.
அவங்க எந்த யோகமும் தெரியாது, எந்த ஞானமும் தெரியாது.
ஆமாம்
ஆனால் ஆத்மார்த்தமாக இறைவன் கூட உறவானதுனால நேராக போகிறாங்க கடவுள்கிட்ட.
ஆமாம். புரியுது.
எப்பா சிவனடியாரை தான் நான் கேட்டு இந்த மாதிரி பண்ணிட்டேன், இப்போ என் வீட்டுக்காரர் வந்துக்கிறாரு, இன்னொரு பழம் வேணும்னு கேட்குறாரு, இப்போ நான் கொடுத்தே ஆகணும், எனக்கு இன்னொரு பழத்தை கொடுனோன்னே
ஆமாம், புரியுது.
இறைவன் கொடுக்குறாரு.
கொடுக்குறாங்க.
இது ஞானிக்கு நடக்கலை, சராசரி வீட்டில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு பெண்ணுக்கு அந்த காட்சி கொடுக்குறாரு.
ஆமாம், புரியுது.
மாம்பழம் கேட்டோன்னே மாம்பழத்தை கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, சந்தோஷமாக வாங்கிட்டு வந்து அதை அறிஞ்சு வீட்டுக்காரர் கொடுக்குறாங்க. வீட்டுக்காரர் கொடுத்தோடனே ஏற்கனவே ஒரு பழம் சாப்பிட்டது ருசி என்னன்னு தெரியும். அப்போ இந்த பழத்தை சாப்பிட்டோன்னே இது ஏற்கனவே சாப்பிட்ட பழம் மாதிரி இல்லையே, நான் கொடுத்தது ஒரு மரத்து மாம்பழம் ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க, இது வேற ஒரு மாதிரியா இருக்குதே, இது ஏதுன்னு கேட்குறாரு. ஏதுன்னு கேட்டவொடனே கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்கல, நடந்த விஷயத்த நடந்த மாதிரியே சொல்கிறாங்க.
புரியுது புரியுது.
புரியுதுங்களா? அப்போ இறைவன்றவன் ஒரு சில விஷயங்களை கூட்டு வைக்கிறான்.
ஆமாம்.
யாரு கூட்டு வைத்தானோ அவனே ஒரு கட்டத்தில் பிரிச்சே வைப்பான்.
புரியுது.
அப்போ காரைக்கால் அம்மா இருக்கு, இப்போ ஒரு வீட்டுக்காரனை கட்டி வச்சுது.
ஆமாம்.
ஆனால் இந்த சம்பவத்தினால வீட்டுக்காரன் என்ன பண்ணுறாரு, இந்த அம்மாவோட அருமை புரிஞ்சவொடனே இனிமேல் தான் வாழ முடியாதுன்னு வெளியே போய் அவர் இன்னொரு பொண்டாட்டியோட சுகமாகறாரு.
புரியுது
இதை தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுறாரு, அதே சிவபெருமான்கிட்ட போய் யாருக்கிட்ட மாம்பழம் கேட்டாங்களோ அதே சிவபெருமான்கிட்ட போய் இந்த உடம்பு இன்னிலேருந்து இது பேய் உருவாயிடணும்,
புரியுது
எலும்பு கூட இது மாறணும் வேண்டாம்னா அந்த அந்த அதையும் கொடுத்துட்டான் இறைவன்.
புரியுது.
மாம்பழத்தையும் கொடுத்தான், பேய் உருவம் வேணும்னா பேய் உருவம் கொடுத்துட்டான், எலும்பு கூட ஆக்கி கொடுத்துட்டான்.
எலும்பு.
அப்போ கேட்டதெல்லாம் கொடுத்தது யாருக்கு? ஒரு சராசரி பெண்ணுக்கு தான்.
ஆமாம்.
அப்போது கஷ்டம் வந்தது, அதுதான் ஆரம்பத்தில் சொன்னேன், கஷ்டம் வந்துச்சு, நம்ம போதாத சூழ்நிலை, ஒரு இடத்துல ஒரு நல்ல வீட்டுக்காரன் இல்லாமல் மாட்டிக்கினால் கூட இறைவனை நம்புங்க, அதுக்கான வழியை நீங்கள் உள்ளன்போடு பண்ணீங்கன்னா அதுக்கான வழியும் அவன் தன்னால் மாற்றி கொடுப்பான் சாமி.
சரி, ஓகே சார்.
சரிங்களா?
ஓகே. அப்புறம்.